மதிய நேரம் வணக்கம் உறவுகளே. யாராவது லைவ்ல இருந்தால் வாங்க பேசலாம். வீட்டில் தான் இருக்கேன், வண்டிக்கு போயில்லை, இனிமேல் தான் வண்டிக்கு போகணும். இப்போ தான் தூங்கி எழும்பினேன், இதுக்கப்புறம் தான் வண்டிக்கு போகணும். கொஞ்சம் கோல்ட் ஆகிடுச்சு. வணக்கம் சகோதரா, வணக்கம் வணக்கம்.
மடிச்சு வைக்கவா?
சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பேர் அது? இலக்கியம் சாப்பிட்டீங்களா? இலக்கியம் லக்கி. மருத்துவம் பார்க்கவும். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் தல. தம்பி கீழே அது சிவகுமாரா தம்பி? அல்ல செந்தில்குமாரா? ஆ செல்வ செல்வகுமார் வணக்கம் வணக்கம்.
செல்வகுமார்.
வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா செல்வகுமார்? இலக்கியம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கே இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வந்திருக்கேன். நைட்டில் ஓட்டுறதில்ல, அப்போ அதனால கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பப்பாளி இலையுடன் பப்பாளி இலை சாறுடன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும் சகோதரா. Okay okay bro, okay bro, நன்றி. அதே மாதிரியே பண்ணுறேன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கண்டிப்பாக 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 ப்ரோ, அது நல்லது தான். நான் பண்ணுவேன் முன்னாடி, இப்போ இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன். இந்த மாதிரி டவுன்லோடு.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், யாருமே எந்த பதிலுமே சொல்லல.